அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து உறிஞ்சினே இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு முதல் காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இந்த வாலில் ஃபுல்லாகவே பெயிண்ட் உரியறதுக்கு முதல் காரணம் நீங்கள் ப்ரைமர் கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருக்க மாட்டீங்க. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவுட்டரில் வந்து வால் வாலில் வந்து கலர் போட்டிருக்க மாட்டீங்க. இதுதான் மெயினான ரீசனு. ஏன்னா இது நீங்கள் ரெண்டுமே பண்ணலாம் கண்டிப்பாக உரியும் தான். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒயிட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக கலர் போட்டுறீங்க. அந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகுனா கலர் வந்து ஃபுல்லாகவே அப்ளை ஆகாது, அது மேலோட்டமாக தான் இருக்கும். ஏதாவது மழை இந்த மாதிரி வெயில் அடிக்கும்போது அது வந்து ஃபுல்லாகவே உரிய ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி வருது பாருங்கள். இதுக்கு முதல் காரணமே ப்ரைமர் போடல. இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. ஒயிட் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக கலர் அப்ளை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி கலர் ஒரு ஒரு லேயராக மேலே ஏற ஏற என்ன ஆகுதுன்னா திரும்ப அது அப்படியே உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு கோடு ப்ரை பட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கோடு கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு கோடு ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து கலர் அடிக்கணும். நீங்கள் அது மாதிரி அடி அது மாதிரி திரும்ப அடிக்கலைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துனே தான் இருக்கும். அதே மாதிரி மெயின் வந்து நீங்கள் அவுட்டர்லேயும் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரைமர் ஒரு கோடுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு கோடு கலர் அடிச்சிடுங்க. இந்த ப்ராப்ளம் எப்பயுமே வராது. எல்லாருடைய ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம நல்லா காஸ்ட்லியாக கலர் வாங்கியாச்சு, அது வந்து உரியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி இருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ தான் காஸ்ட்லியாக கலர் வாங்கினாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கூட ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு அதன் பிறகு தான் நீங்கள் கலருன்றது நீங்கள் அதுக்கப்புறம் அடிக்க தொடங்கணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுக்கு நம்ம இந்த மாதிரி பெயிண்ட்டை உரிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இதை ஃபுல்லாகவே waterproof ப்ரைமர் வாங்கி நீங்கள் அதுக்கு ஒரு ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு ஃபுல்லாகவே தேய்ச்சி கழுவிடுங்க. கழுவிட்டு waterproof ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும். இந்த waterproof ப்ரைமர் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு கூட நம்ம முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அது நல்லா இருக்குதா அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதை ஃபுல்லாகவே ஒரு கோடு க்ளீனாக கம்ப்ளீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் ப்ரைமர் போடணும். ஒருவேளை நீங்கள் இது மேலே கொஞ்சம் லேசாக தேய்ச்சிட்டு மேலே க ப்ரைமர் போட்டாலும் அது என்ன ஆகுனா திரும்ப உரிய ஆரம்பிச்சிடும், திரும்ப திரும்ப உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஒன் டைம் பண்ணும்போது ஃபுல்லாகவே க்ளீனாக ஃபுல்லாகவே உரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் waterproof ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கலர் போடுங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம நிறைய பெயிண்டர்ஸ் நம்ம த பண்ணக்கூடிய தவறு இதெல்லாம் இதுதான். ஏன்னா நம்ம வந்து அவங்க அடிக்க சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம உடனே உடனே அடித்து முடிச்சுட்டு அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், அது கலர் திரும்ப அடிக்கிறதால திரும்ப உரிய ஆரம்பிச்சுனே இருக்குது. அதுதான். இதுக்கப்புறம் அந்த தவறு பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், art, design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுக்கு ப்ரைமர் நம்ம எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி வீடியோ கூட போட்டிருக்கிறேன்.
Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நிறைய பேர் கமெண்ட்டில்
Thank you. இதுக்கு ப்ரைமர் வந்து நம்ம எப்படி எப்படி அதை யூஸ் பண்ணுன்றதை கூட நம்ம போட்டிருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்து பாருங்க பாருங்கள். அதை பார்த்துனா உங்களுக்கே புரியும். பெயிண்டிங், art, design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.